வணக்கம். Makkal Sattam News. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க சேலம் மாநகர் மாவட்ட கொண்டலாம்பட்டி பகுதி 3 வட்ட கழகத்தின் சார்பாக ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா சேலம் மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளர் சிங்காரம் வழிகாட்டுதலின்படியும் முன்னாள் எம்எல்ஏ MK Selvaraj, சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியன், முன்னாள் மேயர் சவுண்டப்பன், முன்னாள் எம்எல்ஏ சக்திவேல், முன்னாள் கவுன்சிலர் மீனாட்சி சுந்தரம், SBS Sivakumar, Jagadishkumar, MGR மன்ற மாவட்ட செயலாளர் நெத்திமேடு முத்து ஆகியோர் கலந்து கொண்டு களரம்பட்டி ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் அலங்கார பந்தலில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். இதில் 300 பெண்களுக்கு புடவைகளும் 200 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் உள்ளிட்டவைகளை வழங்கி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் தங்கவேல், புல்லட் லோகு, ஆறுமுகம், முருகேசன், முருகன் மற்றும் கழக நிர்வாகிகள், வட்ட கழக சார்பு மன்ற நிர்வாகிகள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை வட்ட கழக செயலாளர் AR Rajesh சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.